வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் மாந்தி பற்றிய ஒரு விஷயம். இப்போ அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்க்குற போது ஆண் பெண் ரெண்டு பேருடைய ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஒருத்தருடைய ஜாதகத்தில் மாந்தி இருக்கும், இன்னொருத்தருடைய ஜாதகத்தில் மாந்தி இல்லாமல் இருக்கும். ஸோ இதனால் சில நேரத்தில் சில குழப்பங்கள் வருது. நம்ம பொருத்தம் பார்த்துட்டு பொருத்தம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்கிற போது பெண் வீட்டாரோ இல்லை மாப்பிள்ளை வீட்டாரோ என்ன சொல்கிறாங்கன்னா, மாந்தி வந்து என்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தில் இல்லை, ஆனால் மாப்பிள்ளையோட ஜாதகத்தில் இருக்குது, அதனால் பொருந்துமா இல்லையா அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. ஸோ இந்த மாந்திங்கிற விஷயம் வந்து கேரள ஜோதிட முறைப்படி தான் இது வந்தது. மாந்தி வந்து சனியினுடைய ஒரு உபகிரகங்கிறது உங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்கும். எல்லா கிரகங்களுக்குமே இந்த உபகிரகங்கிறது இருக்குது. ஸோ அதனால் வந்து சனியுடைய காரகம்தான் மாந்தி கூடிய காரகம் ஒன்று தான். உதாரணமாக லக்னத்தில் வந்து மாந்தி இருந்தால் சனி மாதிரியே தான் ஒரு விஷயம் வந்து ஈஸியாக நடக்காது. அதே மாதிரி 10ஆம் இடத்துல மாந்தி இருக்குன்னு வைங்க, லக்னத்துலேருந்து தொழிலில் வந்து முன்னேற்றத்துக்கு ரொம்ப பாடுபடணும், ரொம்ப கஷ்டப்படணும். ஸோ இதுதான் வந்து பலன். ஸோ அதனால் வந்து கல்யாண பொருத்தம் பார்க்குறது ஒருத்தருக்கு மாந்தி இருந்து இன்னொருத்தருக்கு மாந்தி இல்லைன்னா அதை பற்றி யோசிக்காதீங்க. ஏன்னா திருக்கணிதத்தில் இருக்கும், சில நேரத்தில் வாக்கியப்படி முறைப்படி கணிச்சதில் இருக்க மாட்டேங்குது. அதே மாதிரி பஞ்சாங்கங்கள்லையும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து வர்ற பஞ்சாங்கங்களில் இல்லை. ஸோ அதனால் அதை பற்றி யோசிக்க வேண்டாம். மாந்தி இல்லைனாலும் நிச்சயமாக நீங்கள் தாராளமாக பொருத்தங்கள் பார்க்கலாம், கல்யாண பொருத்தம் பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.